அதனால அவர் சொல்கிறாரு, அதை பண்ண முடியாது, வேணா நீங்கள் இன்னொரு லெட்டர் வேணால் எழுதிக்கங்க, இந்தாங்க என் முத்திர மோதிரம், என் சீலு, இது எல்லாத்தையும் வச்சுக்கோங்க, நீங்கள் வேணால் எழுதிக்கங்க.
அவ்வளோதான் குடுத்தாச்சு. ஆ.
சரியா? என்ன அப்படின்னா இனி அவங்க தங்களை தற்காத்து கொள்ளலாம்.
ம்.
இப்போ ஒருத்தன் கொல்ல வரான், ராஜா என்ன சொல்கிறான்னா அவங்க தற்காத்துக்கிட்டோம், அவங்க என்ன செய்யலாம், அவங்கள கொன்றுலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யற அனுமதி கொடுக்குறாரு.
ம். ம்.
அந்த மாதிரி அதே ஆதார் மாதம் 13ஆம் தேதி இவங்க என்ன பண்ணலாம், அவங்களை எதிர்த்து தாக்கி இது பண்ணலாம்.
ம்.
ஏன்னா இவங்களும் அதுக்கு ஆயத்தமானு இருக்காங்க.
ம். ஆமா.
சரியா? நீங்கள் நல்லா கொஞ்சம்னா ஏன் அந்த தேதி சொல்லப்பட்டிருக்குன்னா, அதுக்கு முன்னாடியேனா இவங்க போய் அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க.
ம்.
அதே தேதினா அவங்க இவங்களை அட்டாக் பண்ண வருவாங்க,
ஆ. இது ஒரு காரியம் அது முன்னாடி அவங்க செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு ஒரு காரணமே இல்லாம செஞ்ச மாதிரி ஆயிரும்.
இவங்க கொலை பண்ண மாதிரி ஆகிடும், காரணமாக இது மாதிரி ஆகிடும்.
ம்.
அன்னைக்கு கொஞ்சம் யோசிப்பார், எல்லாரும் இவங்களை கொலை செய்ய வருவாங்க. ஸோ they will அன்னைக்கு அவங்கள டிஃபெண்ட் பண்ணி அவங்கள என்ன செய்வாங்க, கொலை செய்யலாம்.
இவங்க அன்னைக்கு அவங்க தங்கள பாதுகாக்கிறாங்க. ஓ! சரி, சரி, சரி.
சரி. ஸோ பைபிளை கொலை செய்கிறது இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம சொல்லும்போது புதிய ஏற்பாட்டின் பார்வையில் அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மற்றவங்கள நம்ம வின் பண்ணுறது.
ம்.
சரியா? ஸோ என்ன நடக்குது?
அது ஒரு போர் அங்க நடக்கிறது கிட்ட மாதிரி.
ஆமாம், ஸோ போர் நடக்குது. சரியா?
தவிர்க்க முடியாத ஒரு போர்.
தவிர்க்க முடியாத ஒரு போர் நடக்குது. அவங்க எல்லாம் செய்கிறாங்க, கொல்லப்படுறாங்க. சூசான் அரண்மனையில் 500 பேர் கொல்லப்படுறாங்க. அப்புறம் அந்த அவன் ஆமானுடைய வீட்டில் ஒரு 10 பிள்ளைங்கள் கொல்லப்படுறாங்க.
ம்.
அதே மாதிரி எல்லா தேசத்தார் எல்லாம் சேர்த்து 75,000 பேர் செய்கிறாங்க, கொல்லப்படுறாங்க. இதில் எல்லாத்துலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல செய்தி என்ன செய்தி?
ம்.
கடவுள் உங்களே மீட்டிருக்கிறாரு அப்படின்ற இந்த செய்தி.
ம்.
அந்த செய்தி தெரில அப்படின்னா அழிந்து போவாங்க.
ம். ம்.
127 நாட்டில் இருக்காங்க.
ம். ம். ம்.
இமேஜின் பண்ணி பாரு. இன்னைக்கு மாதிரி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்ப முடியாது.
எவ்வளோ பெரிய இடம். ஆமா.
சரியா? இந்த தேதியில் இது வருவாங்க. ஸோ இவங்க இந்த 9 மாதத்தில் 127 நாட்டில் உள்ள எல்லா யூதர்களுக்கும் இந்த செய்தி சொல்லப்படணும். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களே தற்காத்து கொள்ளுங்கள்.
ம்.
சரியா?
ஆ.
இந்த ஆதார் மாதம் 13ஆம் தேதி 14ஆம் தேதியில் அப்படின்னு சொல்லி இது பண்ணணும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸோ இது என்னத்தை நமக்கு சொல்லுது அப்படின்னா, தேவனுடைய செய்தியும் அப்படி தான் இருக்குது.
ம்.
அந்த செய்தி கேட்காதவங்க அழிந்து போவாங்க, அதை கேட்குறவங்க வாழ்வு பெறுவாங்க.
ம்.
அதனால் நம்ம ஏனோ தானோ நமக்கு கிடைத்திருக்கிற இந்த வெற்றியின் செய்தியை வச்சிருக்க முடியாது. You should go and tell the good news.
தீவிரமா வந்து
Yeah, தீவிரமாக போய் நம்ம அந்த தீவிரமாக என்ற வார்த்தையும் அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
தீவிரமாக போய் அதை சொன்னாங்க. அதனால் அது ஒரு கொண்டாட்டமாக என்ன செஞ்சு மாறிச்சு.
மாறிச்சு.
தனித்து பண்ணலை. மொர்தெகாய் மட்டும் போய் பண்ண முடியாது, எஸ்தர் மட்டும் போய் பண்ண முடியாது,
ம். இப்ப நெனச்சாலும் பண்ண முடியாது. ம். ம்.
எல்லா யூதர்களும் சேர்ந்து தான் அதை பண்ணி ஆகணும்.
ம்.
தேவனுடைய பணியும் அந்த மாதிரி தான். தேவனுடைய காரியங்கள் எல்லாமே அப்படி தான். சரியா?
ம்.
நான் ஏற்கனவே சொன்னேன், ஆண்டு சர்வ ஆளுகையில் அவரே எல்லாத்தையும் செய்கிறாரு. ஆனால் அவர் எப்பொழுதும் தான் ஜனங்கள் மூலமாகவே செய்கிறார்.
பயன்படுத்துறார்.
ஏன்? ஸோ இந்த புத்தகம் முழுவதுமே தேவனுடைய சர்வ ஆளுகை வந்து எப்படி எல்லா ராஜ்யங்களுக்கும் மேலாக இருக்குது.
ம்.
சரியா? எப்படி ஆண்டவர் தான் ஜனங்கள்கிட்ட செயல்படுறாரு, எப்படி தான் ஜனங்கள் மூலமாக மற்றவங்களை என்ன செய்கிறாரு, மீட்கிறாரு. இந்த ஹோல் புரிதல் என்ன செய்யுது இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எல்லா வருஷமும் 13, 14, 15, ஏன்னா சூசானில் இருக்கவங்க 2 நாள்.
ம்.